மல்லாண்ட தென்தோள் மணிவண்ணாவும் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏகழ்வாறு மொய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. கண்ணபிரானை கன்றுகளை மேய்ப்பதற்காக கானகத்திற்கு அனுப்பி வைத்த யசோதை, அவன் மாலை வேளையிலே அந்த கன்றுகளை எல்லாம் மேய்த்துவிட்டு திரும்பி வருகின்ற காலத்திலே அவனுடைய அழகைக் கண்டு தான் அனுபவித்து மற்றவர்களுக்கும் காட்டியது மற்றும் அவனை பார்த்து சொன்ன வார்த்தைகள், அதற்கு பிறகு அவன் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன அவனுக்கு தீங்குகள் நேர இருந்தது என்பதையெல்லாம் அனுபவிக்கின்ற ஒரு பதிகம்தான் இந்த சீலை குதம்பை என்று தொடங்குகின்ற பதிகம். பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்திலே மூன்றாவது திருமொழி, மூன்றாவது பதிகம். அதிலே இப்பொழுது நான்காவது பாசுரம் நம்முடைய அனுபவத்திற்கு விஷயமாகிறது. இந்த பாசுரத்திலே என்ன தெரிவிக்கிறாள் என்னால், கண்ணா, நீ காலையிலே மாடு மேய்க்கச் செல்லுகிற பொழுது உனக்கு காலிலே முள்ளெல்லாம் குத்துமே என்பதற்காக செருப்பையும், அதே போல வெயில் உன்னை வருத்துமே என்பதற்காக நான் குடையையும் வைத்திருந்தேன். ஆனால் அவற்றையெல்லாம் கூட நீ கொள்ளாமல் போய்விட்டாயே என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறாள்.
கடியார் பொழிலணி வேங்கடவா கரும்போரேரே நீ உகக்கும் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்கா கொள்ளாதே போனாய் மாலே.
கடியவெங்கானிடைக் கண்ணின் பின் போனா சிறுக்கொட்டச் செங்கமலவடியும் வெதும்பி உன் கண்கள் சிவந்தாய் அசைந்திட்டாய் நீ எம்பிரான்.
கீழே ஒரு பாசுரத்திலே தென்னரங்கம் அந்நிய சீர் மதுசூதனா என்று இந்த சோழ நாட்டிலே பிரதானமான திவ்யதேசமான திருவரங்கத்திலே எழுந்தருளியிருப்பவன் என்று சொன்னாள் அல்லவா. இப்பொழுது வடநாட்டிலே பிரதானமான திவ்யதேசம், அதாவது திருவேங்கடமலை, அந்த திவ்யதேசத்திலே எழுந்தருளியிருக்கின்ற எம்பெருமானாக இந்த கண்ணனை அனுபவிக்கிறார் பெரியாழ்வார். கடியாறு பொழிலணி வேங்கடவா, கடியார் பொழில் என்னால் நல்ல வாசனை மிக்க மலர்கள் நிறைந்த பொழில்களாலே சூழப்பட்ட திருவேங்கடம் என்று அந்த திருவேங்கடத்திலே எழுந்தருளி இருப்பவனே. அதுக்கு மேலே அவன் எப்படிப்பட்டவன்? கரும் போரேரே என்றால் நல்ல போர் ஏறு என்றால் போருக்கு செல்லுகின்ற ஒரு எருது. அதாவது மனிதர்களை சொல்லுகிற பொழுது அவனை எருது என்னால் அந்த பராக்கிரமத்திற்கும் அந்த ஒரு கர்வமான நடைக்கும் எருதுகளை உதாரணமாக சொல்லுவதுண்டு. அப்படி இவனை என்ன சொல்றார்னா, கரும் போரேரே, அப்படிப்பட்ட எம்பெருமானே என்ன செய்தேன் நான்? விடியற் காலையிலே நீ கன்று மேய்க்கச் செல்லுகிறாய் என்ற உடனே உனக்காக சில பொருள்களை நான் எடுத்து வைத்தேன். என்ன பொருள்களவை என்றால், நீ உகக்கும் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்கா. நான் உனக்காக குடையை எடுத்து வைத்தேன், செருப்பை எடுத்து வைத்தேன், வெயிலிலிருந்து உன்னை காத்துக் கொள்வதற்கான குடை. அதற்கு மேலே வெயிலிலிருந்து மட்டுமல்ல, கீழே கல்லும் முள்ளுமாயிருக்கக்கூடிய காலத்திலே அதிலிருந்து உன்னை காத்துக் கொள்வதற்கான செருப்பு, மேலும் நீ ஊதி மகிழ்வதற்கான புல்லாங்குழல், இவற்றையெல்லாம் நான் கொண்டு வைத்தேன். குடையும் செருப்பும் குழலும் தருவிக்க அவற்றையெல்லாம் கொள்ளாதே போனாய். நீ கன்று மேய்க்கச் செல்லுகின்ற அவசரத்திலே அவை ஒன்றையுமே எடுத்துக்கொள்ளாமல் அப்படியே நீ சென்று விட்டாய். ஐயோ, ஒரு செருப்பும் குடையும் இல்லாமல் கானகத்திற்கு சென்றால் என்னவெல்லாம் வேதனைப்பட நேரும் என்பதை அதை நீயும் உணரவில்லை, நானும் அதை கவனிக்கவில்லை, இப்படி வாளாய் இருந்து விட்டேனே என்கிறாள். கடியவெங்கானிடை கண்ணின் பின் போனா சிறு குட்ட செங்கமல அடியும் வெதும்பி. ஆக கடியவன் காணம் என்னால் கல்லும் முள்ளுமாயிருக்கிற காணம், அந்த காணத்திலே நீ செல்லுகின்ற காலத்திலே உன்னுடைய சிறு குட்ட செங்கமல அடி, ஆக மிகவும் சிறுவனாயிருக்கிறான், குட்டனன்னால் சிறுவன், அந்த சிறுவனுக்கு ஏத்த சிறிய கால் திருவடிகள், மிகவும் மென்மையான அடிகள், அதுவும் எப்படிப்பட்ட அடிகள் என்னால் செங்கமல அடி என்று தாமரை போன்ற திருவடிகள் என்று சொல்லுகிறாள். ஆ தாமரை என்கிறது என்னதான் வெயில் அதிகமாக அதிகமாக அது நன்றாக மலரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது வாஸ்தவம்தான். ஆனால் அந்த தாமரையே தண்ணீரிலே இருந்தால்தான் சூரியனுக்கு மலருமே தவிர அது சூரியனை விட்டு பிரிந்து தரையிலே கிடக்கிற தாமரை அது என்ன ஆகும்? சூரியனுடைய கிரணம் பட்டால் வாடித்தான் போகும். அதே போல இப்பொழுது உன்னுடைய திருவடிகள் அந்த காட்டிலே வெறும் தரையிலே கிடக்கிற தாமரை போலே அப்படி வாடி போகின்றனவே என்று யசோதை வருந்துகிறாளாம். உனக்காக நான் செருப்பை கொண்டு வைத்திருக்க செய்தேயும் நீ என்ன செய்தாய்? அதை அவசரத்திலே அதை நீ எடுத்துக்கொள்ளாமலே சென்று விட்டாய் அல்லவா? ஆகையினாலே கடிய வெங்கானத்திடையிலே அந்த காட்டிலே உன்னுடைய சிறுக்குட்ட செங்கமல அடியும் வெதும்பி என்னார். ஆஹா, அப்படியே கால்களெல்லாம் வெயிலிலே பட்டு கொப்பளித்து விட்டது. அதற்கு மேலே உன் கண்கள் சிவந்தாய் என்று கண்ணும் கால் சிவந்தால் கண்ணும் சிவந்து விடுகிறது வெயிலிலே. அதற்கு மேலே அசைந்திட்டாய் என்னால் மிகவும் நீ களைப்பை அடைந்து விட்டாய். இப்படியெல்லாம் நீ துன்பப்படும்படியாக உன்னை நான் காட்டிற்கு அனுப்பி வைத்து விட்டேனே, இப்படி உன்னுடைய உடம்புக்கு நீ துன்பம் ஏற்படுவதை நீ எப்படி பொறுத்து கொண்டாயோ எனக்கு தெரியவில்லையே என்று இந்த பாசுரத்திலே அப்படி யசோதை தெரிவித்தாள். அடுத்தபடியாக ஐந்தாவது பாசுரம். அந்த ஐந்தாவது பாசுரத்திலே கண்ணபிரான் இவள் கொடுத்த வஸ்துக்களை விட்டு போனது மட்டுமல்லாமல் இன்னும் கூட அவனே வைத்துக் கொண்டிருந்த சில பொருள்களாம் அவற்றையும் கூட விட்டுவிட்டு காட்டிற்கு சென்று விட்டானாம் கானகத்திற்கு. அதையும் தெரிவிக்கிறாள் இந்த அடுத்த பாசுரத்திலே.
பத்தார் நடுங்க முன் பாஞ்சசன்னியத்தை வாய் வைத்த போரேரே என் சித்தாயர் சிங்கமே சீதை மணாளா சிறுக்குட்டச் செங்கண்மாலே.
சித்தாடையும் திருப்பத்திரமும் இவை கட்டிலின் மேல் வைத்து போய் கத்தாயரோடு நீ கண்ணுகள் மேய்த்து கலந்துடன் வந்தாய் போல.
இவன் எப்படிப்பட்டவன் என்னால் நன்றாக பாஞ்சசன்யத்தை எடுத்து ஊதினால் விரோதிகளெல்லாம் இருக்கிற இடத்திலேயே அழிந்து போவார்கள் என்று இவனுடைய பெருமை சொல்லப்பட்டிருக்கிறது. இவன் எப்படிப்பட்டவன் என்னால் இந்த பாரத யுத்தத்திலே பாஞ்சசன்யத்தை எடுத்து ஊதுகின்றான். சகோஷா தார்த்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வியதாரயத்து என்று அப்படி தார்த்தராஷ்டிரர்களுடைய ஹிருதயம், அதாவது திருதராஷ்டிர புத்திரர்கள் அவர்களுடைய இதயத்தை எல்லாம் அப்படியே பிளந்து விட்டதாம். பற்றார் நடுங்க முன் பாஞ்சசன்னியத்தை, பற்றார் என்னால் எம்பெருமானை பற்றாதவர்கள் எம்பெருமானுடைய விரோதிகள். எம்பெருமானுக்கு விரோதிகள் உண்டா என்றால் அவனுக்கு விரோதிகள் கிடையாது. ஆனால் இங்கே பற்றார் என்று யாரை சொல்லுகிறார் என்றால் அவனுடைய அடியவர்களுக்கு யார் விரோதிகளோ அவர்கள்தான் அவனுக்கு விரோதிகள். அதைத்தான் கண்ணன் தன்னுடைய திருவாக்காலே துரியோதனை பார்த்து சொல்லுகின்ற பொழுது த்விஷதன்னம் நபோக்தவ்யம் த்விஷந்தன் நைவ போஜையே. துரியோதனன் கேட்கிறான், ஏன் என்னுடைய இல்லத்திலே நீ உண்ண வரவில்லை என்று. அதற்கு கண்ணன் என்ன தெரிவித்தான்? விரோதிகள் வீட்டிலே உண்ணவும் கூடாது, அவர்களுக்கு உணவும் இடக்கூடாது என்று சாஸ்திரம் என்று சொன்னான். உண்மையிலே துரியோதனன் கண்ணனுக்கு விரோதியா என்றால் கண்ணனுக்கு துரியோதனன் விரோதி அல்ல. இருந்தாலும் அவன் பாண்டவர்களுக்கு விரோதி ஆகையினாலே துரியோதனனை தனக்கும் விரோதியாக அப்படி கண்ணன் நினைத்தான் என்று பார்க்கிறோம். ஆகையினாலே அப்படிப்பட்ட விரோதிகள் அஞ்ச பற்றார் நடுங்க முன் பாஞ்சசன்னியத்தை வாய் வைத்த போரேரே. அந்த பாஞ்சசன்யம் என்கிற சங்கை அப்படி வாயிலே வைத்து ஊதுவானாம் கண்ணன். அப்படிப்பட்ட பெருமையுடையவன் இப்பொழுது என்ன செய்தான் என்றால் சிற்றாடையும் சிறு பத்திரமும் என் சிற்றாயர் சிங்கமே சீதை மணாளா என்று அவனுடைய இன்னொரு பெருமையையும் சொல்லுகிறார். சிற்றாயர் சிங்கம் என்னால் ஆயர் சிறுவர்களுக்குள்ளே அவன் சிங்கம் போன்றவன். இவனேதான் பூர்வாவதாரத்திலே ராமபிரானாக அவதரித்து சீதை பிராட்டிக்கு மணவாளனாகவும் இருந்தவன். இப்படியெல்லாம் இருந்து விரோதிகளையெல்லாம் அவன் அழித்து அந்த பிராட்டிக்கும் மகிழ்ச்சியை உண்டாக்கினவன் என்ன அதையும் நாம் கருத்திலே கொள்ளலாம். அப்படிப்பட்ட நீ இப்பொழுது என்ன செய்தாய்? சிற்றாடையும் சிறு பத்திரமும் இவை கட்டிலின் மேல் வைத்து போய் என்று நீ அணிந்து கொள்ளக்கூடிய சிற்றாடை, மிகவும் சிறியதான ஒரு வஸ்திரம், அது மேலே போர்த்தி கொள்ளுகிற ஆடை என்று கொள்வோம். அப்படிப்பட்ட ஒரு வஸ்திரம் என்ன, அதுக்கு மேலே சிறு பத்திரம் என்கிறார். பத்திரம் என்னால் அது இடுப்பிலே அணிந்து கொள்வது அல்லது காட்டிலே பழங்களை எல்லாம் வெட்டுவதற்காக வைத்திருக்கிற சிறிய கத்தி என்றும் கொள்ளலாம். இவற்றையெல்லாம் நீ கட்டிலின் மேலே வைத்துவிட்டே போய்விட்டாய். போகிற அவசரத்திலே இவற்றை எடுத்துக்கொண்ட எடுத்துக்கொண்டு போக வேணும் என்ற நினைவு கூட இல்லாமல் சிற்றாடையும் சிறுபத்திரமும் இவை கட்டிலின் மேல் வைத்து போய் நீ என்ன செய்தாய்? அங்கே கற்றாயரோடு கன்றுகள் மேய்த்து. ஆக அங்கே இருக்கக்கூடிய ஆயர்கள் என்னால் அந்த இடைப்பிள்ளைகள் அவர்களெல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்றால் கன்றுகளை மேய்க்கின்ற ஆயர். ஆகையினாலே அவர்களெல்லாம் கற்றாயர் என்னால் அந்த ஆய்ப்பிள்ளைகளோடு இவன் அவர்களுக்கு சரிசமமாக, அதாவது முன்னடிகளிலே தெரிவிக்கப்பட்ட அர்த்தம் என்ன என்றால் எப்பேற்பட்ட விரோதிகளையும் தன்னுடைய சங்கின் முழக்கத்தாலேயே அழித்து விடுபவன் என்று அவனுடைய மேன்மை சொல்லப்படுகிறது. ஆனால் அப்படிப்பட்ட மேன்மையுடைய இவன் என்ன செய்தான் இங்கே என்றால் சிற்றாயர்களோடு கன்றுகளை மேய்க்கக்கூடிய அந்த சிறிய ஆயர்களோடு கலந்து உடன் வந்தாய் என்று அவர்களோடு கலந்து உடன் வந்தாய் என்னால் தன்னுடைய மேன்மையெல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு அந்த எளிமை அதை மட்டுமே தான் ஏறிட்டு கொண்டு அந்த எளிமை இடையர்களுக்கு சமமாக தன்னை ஆக்கிக் கொண்டு அவர்கள் தோளோடு தான் தோள் உரசிக்கொண்டு அப்படி வந்தானே, அதுதான் அவனுடைய ஒரு பெருமையாம். ஆஹா, அதாவது மேன்மையுடையவன் அந்த மேன்மையை விட்டுவிட்டு மிகவும் தாழ்ந்தவர்களோடு கலந்து பழகுகின்ற தன்மை, இந்த குணத்தைத்தான் சீலம் என்று சொல்லுவார்கள். மகதோபி மந்தை சஹ நீரந்திரேண சம்ஸ்லேஷா என்று இடைவெளி இல்லாமல் அவர்களோடு புறையற கலந்து பரிமாறுகின்ற பரிமாற்றம், அதற்குத்தான் சீலம் என்று பெயர். அந்த சீல குணத்தை இப்பாசுரத்திலே அனுபவிக்கின்றார் பெரியாழ்வார். இப்படி பற்றார் நடுங்க முன் பாஞ்ச சன்னியத்தை வாய் வைத்த போரேரான அந்த எம்பெருமான் இப்பொழுது என்ன செய்கிறான் என்றால் கற்றாயரோடு கன்றுகள் மேய்த்து, அது மட்டுமல்ல கலந்து உடன் வந்தான் என்னால் அந்த கன்றுகளோடு கலந்து வந்தான், அந்த சிற்றாயர்களோடு கலந்து வந்தான் என்று சொல்லும்படியாக இப்படி வருகிறாயே, இது என்ன எளிமை, இது என்ன எளிமை என்று அவனுடைய அந்த பெருமையை அனுபவித்து அதற்கு மேலே அவனை என்ன சொல்றார்னா, அப்படி இவ்வளவு சௌலபியத்தோடு இருக்கின்ற எம்பெருமானே, நீ இப்பொழுது ஆடி அமுதிசை அப்பனும் உண்டிலன் உன்னோடு உடனே உண்பான் என்று அவனை கீழ்ப்பாசுரத்திலே அழைத்ததையும் இங்கே சேர்த்து நாம் வைத்துக் கொள்ளலாம். இப்படிப்பட்ட பெரியாழ்வாருடைய அனுபவம், யசோதையினுடைய வார்த்தையாக செல்லுகிற அனுபவம் இன்னும் தொடர்கிறது. அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.
நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயண.